Chengalpattu மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் அருகே திமுக பிரமுகர் வீட்டில் நூற்று நாற்பது சவரன் தங்க நகைகள் மற்றும் ஆறு லட்சம் ரூபாய் ரொக்கம் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் தனிப்படை போலீசார் இரண்டு பேரை கைது செய்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் எமது செய்தியாளர் அற்புதராஜ். அற்புதராஜ், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
வணக்கம். சிங்கப்பெருமாள் கோயில் அருகே திமுக பிரமுகர் வீட்டில் கொள்ளை சம்பவத்தில் இருவர் கைது செய்யப்பட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல் சிங்கப்பெருமாள் கோயில் அருகே பிரபல தொழில் தொழிலதிபரான திமுக முக்கிய நிறுவனமான ரித்தீஷ் என்பவர் ஆர் கே என்டர்பிரைசஸ் என்ற நடத்தி வருகிறார். இவரது வீட்டில் நடந்த முப்பத்தி ஒன்று எட்டு அன்று நள்ளிரவு நேரத்தில் பூட்டை உடைத்து வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளையடிக்கப்பட்டது. நூற்றி நாற்பது சவரன் தங்க நகை, வெள்ளி பொருட்கள், ஆறு லட்சம் பணம் உள்ளிட்டவை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றன. மர்மமான பிடிக்க தாம்பரம் மாநகர ஆணையர் அன்பில் பிரதேஷ்குமார், மாவட்ட துணை காவலர் பிரவீன்குமார் ரெட்டி ஆகியோர் உத்தரவின் பேரில் தனிப்படை என்பது சிசிடிவி கேமரா காட்சிகளை வைத்து கடலூர் பகுதியைச் சேர்ந்த ஒரு நபர், சென்னை ப பகுதியைச் சேர்ந்த ஒரு நபர் என தெரிய வந்தது. மறைமலர் காவல் நிலையத்தை ஆய்வாளர் தலைமையில் கொண்ட தனிப்படை குழு கடலூர் மாவட்டம் சென்று கடலூர் மாவட்டத்தில் நெல்லிக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த ஜெய் ஜெயமூர்த்தி மகன் செந்தில்குமார் என்பவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் விசாரணை மேற்கொண்டது சென்னை நங்கநல்லூர் பகுதியைச் சேர்ந்த மிக சதீஷ்குமார் என்பது ஆகியோர்கள் கைது செய்தனர். நூற்றி பத்தொன்பது சவரன் தங்க நகைகள் பணம் மீட்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட இருவரும் மீதும் வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். செந்தில் செந்தில்குமார், சதீஷ்குமார் ஆகியோர் இருவரும் சிறையில் இருந்த போதே பழக்கம் ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் திட்டமிட்ட கொள்ளை நடந்ததாக தரப்பில் கூறப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி அற்புதராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.